Rudran electrical YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எர்த்திங்கை பற்றி தான். அதாவது எர்த்திங் ஒயர் யூஸ் பண்ணுறது. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த grinder, mixie, iron box, toaster, இப்படி வாஷிங் மிஷின், இந்த மாதிரி ஐட்டத்தில் ஃப்ரிட்ஜில், ஏசியில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி த்ரீ பின் டாப் இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதாவது மூணு ஒயர் இருக்கும். ஒயரில் பார்த்திங்கன்னா கனெக்ஷன் பண்ணுற இடத்துல மூணு ஒயர் இருக்கும். ஒன்று சிவப்பு, ஒன்று கருப்பு, இன்னொன்று பச்சைன்ற மாதிரி இருக்கும். இந்த பச்சை வந்து எர்த்திங் ஒயர், அதாவது எர்த்திங் சொல்லுவாங்க. இது வந்து நியூட்ரல்னு சொல்லுவாங்க கருப்பு ஒயரை. சிவப்பு ஒயர் வந்து பேஸுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மோட்ரு ஓடுறதுக்கு எல்லாத்துக்குமே மிக்ஸி, கிரைண்டர், அயன் பாக்ஸு எல்லாமே ரெண்டே ஒயரில் ஓடும். இந்த ரெண்டு ஒயர்லேயே ஓடிட்டுருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க சிலர். எர்த்திங்கை வந்து கட் பண்ணி விட்டு வச்சுருப்பாங்க. இந்த பச்சை ஒயரை வந்து கட் பண்ணிவிடுவாங்க தேவையில்லை அப்படின்னு நினச்சி. ஆனால் அதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வந்து நம்ம உயிருக்கும் பாதுகாப்பு, பொருளுக்கும் சேதாரம் இல்லாமல் இருக்கும். கரண்ட்டையும் வந்து லீக்கேஜ் வீணாக்காமல் பாதுகாப்பு பண்ணும். இந்த பச்சை ஒயரை பற்றி நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேருக்கு தெரியாமலே இதை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ இது வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அடுத்து நம்ம சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. அதாவது பொருளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ பின் டாப் இருக்கும். இப்போ இது டவர் ஃபேன். இதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரெண்டு மூணு ஒயர் இருக்கிற மாதிரி த்ரீ பின் டாப் இருக்குது. மூணு ஒயர் இருக்கும் அதுக்குள்ளே. இந்த மாதிரி நிறைய எலக்ட்ரிக்கல் பொருளை நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே இந்த த்ரீ பின் டாப்பு வரும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வைண்டிங் மிஷினு. இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ பின் டாப்பு, அந்த எர்த்திங்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், அதை கட் பண்ணி விட்டுருவோம். அதாவது ஒரு சிலர் தெரியாமல் அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்றது தெரியாமலே கட் பண்ணி விட்ருவாங்க. அதாவது போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து போர்டு இருக்கும். அதாவது சுவிட்ச் போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ பின் டாப் இருக்கும். த்ரீ பின் டாப்பில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பின்னு பெருசாக இருக்கும் பாருங்கள். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணாமலே யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த ரெண்டு மட்டும் தான் யூஸ் ஆகும். நம்ம எர்த் நியூட்ரலையும் பேஸையும் யூஸ் பண்ணி பொருளை ஓட்டிகிட்டு இருப்போம். ஆனால் அந்த எர்த்திங்கை கொடுக்காமலே சிலர் கட் பண்ணி கிடச்சிருவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணாமல் அதை முழுசாக யூஸ் பண்ண பழகிங்க. அப்போ தான் வந்து நம்ம பொருளுக்கும் பாதுகாப்பு, நம்மளுக்கும் பாதுகாப்பு. அதாவது இந்த மழை நாள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வேலை கொடுக்காம பிரச்சனை இல்லாமலும் இருக்கும். அதாவது வந்து கரண்ட் அடித்து சில பேர் உயிரிழப்பு நேரிடும். அதை அந்த எர்த்திங் இருந்ததுன்னா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், அந்த பிரச்சனைலாம் இருக்காது. அதாவது மரத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு இபி போஸ்ட் இருக்குங்க இல்லையா, இப்போ நம்ம அதுலேருந்து என்ன பண்ணுவோம், ரெண்டு ஒயர் மட்டும்தான் எடுத்துகிட்டு வருவோம். நியூட்ரலையும் பேஸையும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வயரிங்கு பண்ண ஆரம்பிச்சிடுவோம். மீட்டருக்கு வந்துடும். இப்போ வீட்டுக்கு இப்படி வந்து வந்துடும். வீட்டுக்கு இது மாதிரி போயிடும். எந்த வீட்டுக்காக இருந்தாலும் பேஸ் நியூட்ரலை எடுத்துருவாங்க. இப்போ இது மாதிரி வந்து நம்ம வீட்டுக்கு மீட்டருக்கு வந்து மீட்டர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது இபி லைன் பார்க்கறதுக்கான ரீடிங் பார்க்கறதுக்காக மீட்டர் லைன் இருக்கும். இப்போ இது மாதிரி பார்த்திங்கன்னா இருக்கும். மீட்டரில் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் பேஸ் மட்டும்தான் ரெண்டு யூஸ் ஆகிட்டு இருக்கும். மீதி ஒன்று சும்மாவே இருக்கும். அந்த எர்த்திங்கிறத நம்ம யூஸ் பண்ணாமல் இருப்போம். அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை காட்டுறோம்.
இப்போ நீங்கள் இபி மீட்டரை பார்க்குறீங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்புட்டாக இருக்கும். அதாவது மரத்துலேருந்து போஸ்ட்லேருந்து இபி போஸ்ட்லேருந்து நமக்கு மெயின் லைன் வந்துடும். இது வந்து மெயினாக இருக்கும், அதாவது பேஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஓரம் இருக்கும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் லைனு. இப்போ இந்த இடத்துல நியூட்ரல் கொடுத்துருப்பாங்க, இன் லைன். இது வந்து உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு திரும்ப நமக்கு அவுட்புட்டாக இப்படி ரைட் சைடில் வரும். பார்த்தீங்கன்னா இது நியூட்ரல் லைன் இந்த சைடில் வந்துடும். வெளி சைடில் அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இது பார்த்தீங்கன்னா பேஸாக இருக்கும். இப்போ இது எல்லா இபி மீட்டர்லையும் இப்படி தான் இருக்கும். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது நார்மலாக. இது ஏன்னா சிங்கிள் பேஸ் இது. இப்போ இது வந்து அவுட்புட் ஆகிடும் நமக்கு. அப்படியே பீஸ் வழியாக மெயின் லைன் வந்து வெளியே வந்து எம்சிபிக்கு வந்துடும். இதில் வந்து எம்சிபிக்கு பதிலாக இஎல்சிபி கூட போட்டிருப்பாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நியூட்ரல் பேஸு இதில் ரெண்டும் கண்ட்ரோல் ஆகிடும். கண்ட்ரோல் ஆகிட்டு நம்ம இபி பாக்ஸ் உள்ளே வந்து கரண்ட் வந்து வந்துடும். நம் நார்மலாக சுவிட்ச் போர்டுக்கு அல்லது இப்போ புது மாடல் பண்ணுறவங்களும் எம்சி பாக்ஸ் வச்சுருப்பாங்க கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. ஒவ்வொரு ரூமையும் தனித்தனியாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வந்துடும். இப்போ இங்கேருந்து மெயினும் மட்டும் உள்ளே போய்டும். மெயின் நியூட்ரல், அதாவது நியூ பேஸு நியூட்ரல்ன்ற கூடியது நமக்கு உள்ளே போயிட்டு யூஸ் ஆகும். ஆனால் மூணாவது ஒயரு எர்த்திங் சொல்லக்கூடியது இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. ஒரு மாதிரி ஒரு காப்பர் பட்டி வச்சு பூமியிலேருந்து எர்த்திங் பண்ணியிருப்பாங்க. அதாவது கீழே பழுப்பு ஒன்று அடித்து அந்த எர்த்திங் ஒயர் லைன் அங்கேருந்து கொண்டாந்து ஒரு ஸ்டீல் காப்பர் ஒயரில் இங்கே கொண்டாந்து இணைச்சிருப்பாங்க. இதிலிருந்து இது கூடவே மூணு ஒயராக நமக்கு ரூமுக்கு கொண்டு போயிடுவாங்க. ரூம் ஒயரிங் பண்ணும்போது ரூமுக்கு ஒவ்வொரு பாக்ஸுக்கும் கொண்டு போயிடுவாங்க. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு இந்த நியூ எர்த்திங் எடுத்தோம் இல்லையா, இதை வந்து இந்த நியூட்ரலோட சேர்க்கக்கூடாது. இந்த நியூட்ரல் லைன்லேயும் இந்த எர்த்திங்க்கும் சேர்க்கக்கூடாது. நியூட்ரலும் எர்த்திங் ஒன்று தான், ஆனால் வேலை செய்கிற இடத்த பொறுத்து அது மாறும். அதாவது வந்து நமக்கு எர்த்திங்காக யூஸ் ஆகிறது வந்து மேலே பாடியில் எல்லா ஒவ்வொரு பொருள்லையும் பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பாடியில் முடிக்கிருப்பாங்க. ஒவ்வொரு பொருளையும் பாடியில் மட்டும்தான் அது யூஸ் ஆகும். அது வந்து பாதுகாப்புக்காக மேலே யூஸ் பண்ணிருப்பாங்க இந்த எர்த்திங்கை. ஆனால் இந்த நியூட்ரல் சொல்கிறது என்னென்னா பொருள் யூஸ் பண்ணுறதுக்காக, அதாவது மோட்ரு ஒவ்வொரு மோட்டரையும் இயக்கிறதுக்கு அது நேரடியாக பேஸோடு சேர்ந்து இயங்கும். பேஸு நியூட்ரல்னு ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு பொருளை இயக்க முடியும். அப்படி தான் அதை வந்து அமைஞ்சிருக்கும். நியூட்ரலும் பேஸும் சேர்ந்து பொருளை இயக்கத்துக்கு யூஸ் ஆகும். இந்த எர்த்திங் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒவ்வொரு பொருள்லையும் மேலே பாடியில் மட்டும்தான் ஃபிட்டிங் பண்ணி வச்சுருப்பாங்க எர்த்திங்கை. இது எர்த்திங் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா கீழே வந்து நமக்கு இதுலேருந்து ஒரு காப்பர் ஒயர் அடித்து பூமியில் கொண்டு போட்டு கீழே ஒரு பைப்பு எர்த்திங்காக அடிச்சிருப்பாங்க. அதை நான் காட்டுறேன். அடுத்து நான் காட்டுறேன் வந்து அது வந்து எப்படி அடிச்சிருப்பாங்கன்றதை. நார்மலாக பழைய வீடெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம் அந்த மாடலில். இப்போ இது என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு இதிலே இதே வந்து இப்போ நம்ம இந்த வந்து எம்சி பாக்ஸ் இந்த ஸ்டீல் பாக்ஸ் இரும்பில் போட்டிருந்தோம்னா இதில் இந்த எர்த்திங் வந்து மேலே பாடியில் முடிக்கிருப்பாங்க. இது பிவிசின்றதுனால இதில் இல்லாமல் இருக்கும். மற்றபடி மீட்டர் பழைய மாடலில் வந்து இரும்பில் இருந்தது, அதனால் அதில் மேலே முடிக்க வச்சுருப்பாங்க. அந்த எர்த்திங் வந்து இதை வந்து மேலே பாடியில் மட்டும்தான் முடிக்க வச்சுருப்பாங்க. எப்படியாவது ஒரு இடத்துல பாடியில் எர்த்திங் முடுக்கிறதுக்கு கொடுத்துருப்பாங்க பழைய மாடல். இப்போ இதில் கிடையாது, புது மாடல் பிவிசின்றதுனால இல்லை. இப்போ நீங்கள் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா பழைய மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார்டர் மெயின் சுவிட்ச் வச்சுருப்பாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த எர்த்திங் யூஸ் பண்ணிருப்பாங்க. நம்ம தரையிலேருந்து அடித்து அந்த எர்த்திங்கன்றதை மட்டும்தான் இதில் கொடுத்துருப்பாங்க. நியூட்ரல் வந்து உள்ளே கண்ட்ரோல் ஆகி சுவிட்சிங் ஆகி வெளியே வந்துடும். இப்போ இந்த மாதிரி மெட்டல் இருக்கிறான்னா இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா இது என்ன பண்ணுவாங்கன்னா இதுலேருந்து நேராக வீட்டுக்கு போர்டு சுவிட்ச் போர்டுக்கு தான் கொண்டு போயிடுவாங்க. நேராக எர்த்திங்கை கொண்டு போகணும். இப்போ ஆனால் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல இந்த எர்த்திங்கை வந்து. அதாவது கீழே கொண்டு வந்திருப்பாங்க, எர்த்திங் அடித்து பைப் வச்சுருப்பாங்க. ஆனால் அதில் வந்து அதை வந்து என்னென்னா இந்த மாதிரி மெட்டல் பாக்ஸில் எர்த்திங் கொடுத்து வச்சுருப்பாங்க, மீட்டர்லையும் கொடுத்துட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து வர நியூட்ரலையும் கொண்டு வந்து ஒன்றா இணைச்சிருப்பாங்க. நியூட்ரலையும் இந்த எர்த்திங் இணைச்சிட்டனால அது என்ன ஆகுன்னா லைன் மரத்தில் வந்து பேஸில் நியூட்ரலை மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா தரைக்கு வந்துடும், பேஸ் நேராக தரைக்கு வந்துடும். கரண்ட் அடித்து நிறைய பேர் மாட்டிருக்காங்க. அந்த பிரச்சனால நிறைய பேர் எர்த்திங் அடிக்காமலே விட்டாங்க. இப்போ எர்த்திங் ஆனால் அதை தெரிஞ்சவங்க வந்து எர்த்திங் போட்டு தான் செய்வாங்க ஒயரிங். அதாவது பாடியில் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். இந்த நியூட்ரலோ இந்த எர்த்திங்கோ வந்து ஒன்றும் சேர்க்கக்கூடாது. நம்ம நியூட்ரல் லைனும் இந்த எர்த்திங்க்கும் லூப் அடிப்பாங்க சில பேர், அது மாதிரி அடிக்கக்கூடாது. இது தனியாக தான் இருக்கணும், அது தனியாக தான் இருக்கணும். அந்த எர்த்திங்கிறது இதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். நம்ம மேலே பார்த்தீங்கன்னா டாப்பில் இந்த மாதிரி மேலே யூஸ் ஆகும். பொருளில் பார்த்தீங்கன்னா அது வந்து மேலே பாடியில் நமக்கு யூஸ் ஆகும். போடுறது எல்லாமே இந்த மாதிரி எம்சிபி மெத்தட் போடுறாங்க, இஎல்சிபி கூட போட்டுருவாங்க. அடுத்து நம்ம அதாவது யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஐட்டம், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டத்தில் எல்லாத்துலேயுமே இருக்கும். T V, mixie, grinder, iron box, toaster, fridge, washing machine, A C, அடுத்து ஜெராக்ஸ் மிஷினில் கூட இருக்கும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் எல்லா இடத்துலையுமே அந்த மூணாவது ஒயரை இணைச்சிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி மெட்டல் உள்ள பொருள் பார்த்திங்கன்னா இதில் பாடியில் வந்து அந்த எர்த்திங்கன்றது மேலே இப்போ நம்ம சுவிட்ச் போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எர்த்திங் இதை தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இதை கொடுத்துருக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம திருப்பின் டாப் சொருகணும்னா அது வந்து என்ன ஆகும்னா இந்த பச்சை ஒயர் வழியாக, அதாவது திருப்பினில் இந்த மேல் பக்கம் பார்த்துங்க, இந்த மேல் பக்கத்தில் இணையும் அது எர்த்திங். அது வந்து என்ன ஆகும்னா இந்த பச்சை ஒயர் வழியாக, அதாவது நம்ம இப்போ இந்த மாதிரி மெட்டல் யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே மெட்டலாக இருக்குது பாருங்கள் மேலே பாடி. இப்போ இது என்னென்னா இதில் பாடியில் எங்கேயாவது ஒரு இடத்துல முடிக்கிருப்பாங்க, டைட் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து கிரைண்டரில் கூட அதை எப்படி யூஸ் பண்ணிருப்பாங்கன்னா இந்த எர்த்திங் பார்த்தீங்கன்னா இந்த டாப்பில் இருந்து நேராக உள்ளே போயிட்டு மேலே பாடியில் ஒரு ஸ்க்ரூவில் வச்சு ஏற்றிருப்பாங்க, போல்டில் வச்சு டைட் பண்ணி பண்ணி விடுவாங்க. மோட்டர் இயக்கத்துக்கு வந்து பேஸ் நியூட்ரல் ரெண்டும் போயிடும். எர்த்திங்கன்றது இந்த பாடியில் வச்சு முடிக்கிருப்பாங்க. அப்போ இது என்னன்னா பாதுகாப்பாக இருக்கும். அதாவது வந்து நமக்கு பிரச்சனை இருக்காது. கரண்ட் வந்து உள்ள மோட்டர் வந்து ஷார்ட் ஆகிட்டாலோ அல்லது ஒயர் தீஞ்சிட்டாலோ எந்த ஒரு பிர பிரச்சனை வந்தாலும் அந்த எர்த்திங் மேலே கவர் பண்ணிகிட்டு இருக்கும், நமக்கு பிரச்சனை இருக்காது. இது என்ன ஆகும்னா மேலே வந்து பாதுகாப்பு வளையமாக நமக்கு வந்து பாதுகாப்பு கவசமாக இந்த எர்த்திங் யூஸ் ஆகும். எர்த்திங் வந்து அசால்ட்டாக நம்ம வந்து தூக்கி கிடச்சிரும், கட் பண்ணாமல் கட் பண்ணி கிடச்சிரும். அதாவது ஜாயிண்டில் இல்லாமல் அதை வந்து நியூ நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த எர்த்திங்கை வந்து கட் பண்ணி விட்டுடுறோம். லைன் போடாமலே ரெண்டு டூ பின்னை போட்டு என்ன பண்ணிடுறோம், டூ பின்னை போட்டு யூஸ் பண்ணிடுறோம். நியூட்ரலையும் பேஸையும் மட்டுமே யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி டூ பின்னை யூஸ் பண்ணிடுறோம் நம்ம. இப்போ இந்த மாதிரி டூ பின்னை யூஸ் பண்ணும்போது நியூட்ரல் பேஸ் மட்டும்தான் போகும், எர்த்திங் போகாது. இப்போ நான் அதை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து த்ரீ பின் டாப் ஒன்று, இப்போ இது த்ரீ பின் டாப்லேயே பாருங்கள், ஒன்று இல்லை பாருங்கள். இதை நம்ம யூஸ் பண்ணாமலே அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. பழைய ஒயரிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த நியூட்ரல்ன்றதே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நார்மலாக அதாவது எர்த்திங் எர்த்திங்கன்றதே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நார்மலாக நியூட்ரலையும் பேஸுமே யூஸ் பண்ணி பொருளை இருக்கிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இதுக்கும் இதுக்கு மட்டும்தான் இருக்கும். அதாவது இது நியூட்ரலு, இது லைன் லைன் போட்டுருக்கு பாருங்கள், அது வந்து பேஸுன்னு சொல்லக்கூடியது. இந்த ரெண்டுமே வச்சு தான் ஓடுற மாதிரி தான் எல்லா பொருளையுமே அப்படி தான் செட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒயரிங் தெரியாமல் இருந்திருக்கும் அந்த காலத்தில்.
அது சிலர் தெரிஞ்சவங்க மட்டும்தான் கரெக்டாக அந்த மெத்தடில் ஒயரிங் மூணு ஒயர் போடணுன்றதை கணக்கு பண்ணி போடுவாங்க. இப்போ அதாவது நம்மங்க இங்கே மீட்டர்லேருந்து இந்த இடத்துல நியூட்ரல் பேஸ் எடுத்துகிட்டு ஏன்னா கண்ட்ரோலில் இதில் வந்துடும் எம்சிபிக்கு. இங்கே கண்ட்ரோல்லேருந்து நமக்கு வெளியே அந்த மெயின் பாக்ஸுக்கு போய்டும். நமக்கு எர்த்திங்கும் இங்கேருந்து எடுத்து மூணு ஒயராக கொண்டு வந்துடுவாங்க. மூணு ஒயரையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒயரிங் இப்போ நார்மலானா இப்போ இது வந்து இப்போத்தி மாடலுக்கு வந்து ஒயரிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்படின்னா அதாவது எம்சிபி போட்டு, எம்சிபி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, பழைய மாடல் வீடாக இருந்தாலும் நமக்கு எர்த்திங்னு ஒன்று போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு எம்சிபி பாக்ஸை வச்சு கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. எப்படின்னா ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனியாக கட் ஆஃப் ஆகிற மாதிரி ஒரு எம்சிபி சிஸ்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஆன் ஆஃப் பண்ணுறதுக்காக ஒரு ஆசிலேட்டர்னு சொல்லக்கூடியது வச்சு ரெண்டையும் நியூட்ரலையும் பேஸையும் ஒரே டைமில் கட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த ஒயரிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெறும் சிவப்பு கருப்பு ஒயர் மட்டுமே போட்டிருப்பாங்க. அதாவது பேஸு நியூட்ரல் மட்டும்தான் போட்டிருப்பாங்க. ஆனால் அது கூட இந்த எர்த்திங்கை பண்ணியிருக்க மாட்டாங்க பழைய மாடல்லாம் சிலர். இப்போ புது மாடல் பண்ணுறவங்க புதுசாக நவீனமாக பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க எல்லாருமே. இந்த மாதிரி எர்த்திங் போடணும். பச்சை ஒயர் இருக்குது பாருங்களா, தெரியுதுங்களா? இது மாதிரி பச்சை ஒயரை போட்டு எர்த்திங் வந்து யூஸ் பண்ணிக்கணும். மூணு ஒயருமே ஒவ்வொரு பொருளுக்குமே யூஸ் ஆகணும், ஒவ்வொரு போர்டுக்கும் சுவிட்ச் போர்டுக்கும். இப்போ இங்கேருந்து மூணு ஒயர் ஒவ்வொரு சுவிட்ச் போர்டுக்குமே எங்கே எங்கே கொண்டு போகிறீங்களோ ரூமுக்கு சுவிட்ச் போர்டு கொண்டு போயிடணும். அடுத்து சுவிட்ச் போர்டுலேருந்து மற்ற நம்ம ஃபேனு அல்லது லைட்டிங்கு, இப்போ ஃபேனுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாயிண்ட் இருக்கும், அதில் வந்து ஒயர் விட்டு வச்சுருப்பாங்க. அதுலேயும் அந்த மாதிரி மூணு ஒயரை விட்டுருக்கணும். நியூட்ரலு, பேஸு, அடுத்து எர்த்திங், இது மூணுமே விட்டுருணும். பாயிண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி விட்டு வச்சுருப்பாங்க. இப்போ பார்க்குறது தெரியுதா பாருங்கள், அது தெரியுதா பாருங்கள். நியூட்ரல், பேஸு, எர்த்திங் மூணுமே போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து லைன் போட்டு வச்சுக்கலாம். புது மாடலில் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பழைய மாடலில் இல்லைனாலும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் புதுசாக அது கூட ஒரு ஒயரை இணைச்சி நமக்கு எல்லாத்துக்குமே இணைச்சிக்கலாம். எர்த்திங் வந்து புதுசாகவே பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ணாமல் விடா இருந்தாலும் ரீசெட் பண்ணிக்கலாம். நல்லா தெரிஞ்சவங்களை பார்த்து அவங்கள செய்ய சொன்ன எலக்ட்ரிஷியனை புதுசாக அவங்களுக்கு எர்த்திங் போட்டு பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு போர்டுக்கும் வந்து மெயின் சுவிட்ச் அங்கே கண்ட்ரோல், அதாவது எம் இஎல்சிபின்னு எம்சிபி மாடலில் போட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ எல்லா போர்டுக்குமே அந்த நியூட்ரல் லைனையும் கொடுத்து வச்சுருப்பாங்க. இந்த நியூட்ரல் லைனை இந்த மேலே எர்த்திங்கில் எர்த்திங் வந்து எர்த்திங் லைனை வந்து இந்த மேல் பக்கம் கொடுத்துருப்பாங்க. நியூட்ரல் வந்து கீழே வந்துடும், எர்த்திங்கிறது மேலே வந்துடும். இந்த டா டாப்பில் பார்த்திங்கன்னா மேலே வரும். அது வந்து நம்ம பொருளுக்கு யூஸ் பண்ணும்போது திருப்பி டாப்பு போட்டோம்னா கரெக்டாக அந்த மேல் பக்கம் வந்து உக்காந்துரும். அதாவது இந்த பெருசாக இருக்குது பாருங்கள் திருப்பி டாப்பில், இது வந்து எப்போவுமே நமக்கு இப்படி மேல் பக்கம் வந்து உட்காரும். இந்த மேல் சைடு வந்து இதுக்கு வந்துடும், டாப்புக்கு வந்துடும். இந்த இடத்துல வந்தால் பொருள் மேலே பாடியில் தான் எல்லா பொருளுமே எதுவாக இருந்தாலும் எலக்ட்ரிக்கல் ஐட்டம், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாத்துலேயுமே பாடியில் கொடுத்து வச்சுருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஏன்னா அதாவது உங்களுக்கு வந்து பாடியில் ஃபுல்லாக கவர் ஆகி நிற்கும். அதாவது மெட்டல் பொருள் எல்லாமே மேலே தகரத்தில் வரும், இரும்பில் வரும். இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கரண்ட் வந்து மேலே வர ஆரம்பிச்சிடும். உள்ளே லீக்கேஜ் ஆனாலும் அல்லது பொருள் உள்ளே ஏதாவது ரிப்பேர் ஆனாலும் ஒயர் கட் ஆனாலும் அந்த மாதிரி சமயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருள் மேலே வந்துடும் கரண்ட்டு. அப்போ இந்த எர்த்திங்கன்றனா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
எர்த்திங் என்ன ஆகும்னா அது பூமியோட லிங்க்கில் இருக்கும். அந்த எர்த்திங்கிறது நேராக உங்களுக்கு இந்த பாடியில் தான் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் மேலே கொடுத்து வச்சுருப்பாங்க. ஃபேனோ, மிக்ஸியோ, கிரைண்டரோ, அயன் பாக்ஸோ, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின். ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் நார்மலாக கிரைண்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கிரைண்டரு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஐட்டம்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எர்த்திங் இருந்துன்னா அவங்களுக்கு வந்து இந்த கிரைண்டர் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கரண்ட் வருது, லேசாக கரண்ட் அடிக்குது, ஷாக் அடிக்குதுன்னு பாருங்கள். அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எர்த்திங் போட்டு செஞ்சு கொடுத்துட்டா நல்லாவே இருக்கும். இதை வந்து நீங்கள் ப பழைய வீட்டில் பழைய ஒயரிங்க எங்களுதுல இல்லை எர்த்திங்கனாலும் அது ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்கள் எலக்ட்ரிஷியன் சொல்லி புதுசாக எர்த்திங் ஒன்று போட்டு ப பண்ணிக்கலாம். ஒயரிங் பண்ணிங்கன்னா அது வந்து பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் பொருளுக்கும் சேஃப்டி, உங்களுக்கும் சேஃப்டி. எர்த்திங்கன்றது வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது பூமியிலேருந்து எடுக்கப்படுறது தான் நியூட்ரல் சொல்லக்கூடியதும் இந்த எர்த்திங்கன்றதும். எர்த்திங்கன்றது நம்ம வீட்டுக்கிட்டே வந்து நம்ம வீட்டுக்கிட்டே ஒரு பழுப்பு அடித்து பூமியிலேருந்து ப எடுத்து கரண்ட்டை நியூட்ரல் எடுத்து, அதாவது பேஸையும் தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டு நியூட்ரல் தனியாக எடுத்துகிட்டு வந்து இந்த எர்த்திங்கை நம்ம தனியாக கீழே அடிச்சோம் பாரு, அதை தனியாக கொண்டு வந்துடுவாங்க. தனித்தனியாக ஒன்று ஒன்று இணையாது. இணையாமல் ஒயரிங்லேயே கொண்டு வந்து என்ன பண்ணுவோன்னா தனியாகவே கொண்டு வந்துடுவாங்க. எது கூட இணைக்காமல், நியூட்ரலையும் பேஸையும் ஒன்றா இணைக்காமல், நியூட்ரலையும் எர்த்திங்கும் ஒன்றா இணைக்காமல் எர்த்திங் தனியாகவும் நியூட்ரல் தனியாகவும் கொண்டு வந்துடுவாங்க. அதை ஒயரிங்கில் பண்ணியாச்சுன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொருளில் பொருள் வந்து அதாவது வந்து லீக்கேஜ் ஆச்சுன்னா கரண்ட்டு அல்லது ஒயர் பிரச்சனை இருந்தாலும் அல்லது மோட்டர் எரிஞ்சு போயிருந்தாலும் எந்த ஒரு பொருளையும் அது வந்து லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். மேலே நம்ம பாடியில் டச் பண்ணும்போது நம்ம மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து தவிர்க்கணும்னா இந்த மாதிரி எர்த்திங் போட்டு செய்யுங்க. இந்த வீடியோவை பார்க்குற புதிய எலக்ட்ரிஷியனாக இருந்தாலும் அல்லது வீடு புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கு வந்து ஒயரிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நல்லா ஒயரிங் வந்து தெரிஞ்சவங்களாக பார்த்து, அதாவது எர்த்திங் போட்டு செய்ய தெரிஞ்சவங்க, எம்சிபி எர்த்திங்கு இந்த இஎல்சிபிங்கிற சிஸ்டத்தையும் போட்டு செய்கிற மாதிரி ஆளை பார்த்து நீங்கள் வேலை செய்யறதுக்கு கூப்பிட்டுக்குங்க. ஏன்னா அதாவது வந்து அரைகுறையாக செய்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த எர்த்திங்கன்றதே தெரியாமலே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒயரிங் வெறும் நியூட்ரல் பேஸை மட்டும் யூஸ் பண்ணி ரெண்டையும் கொடுத்தா லைட் ஏறி போகுது அப்படின்றது எர்த்து அதாவது நியூட்ரல்னால் என்னன்னே தெ எர்த்திங்கன்னா என்னன்னே தெரியாமலே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எர்த் அதுவே பார்த்திங்கன்னா சுவிட்சிலே கண்ட்ரோல் ஆகாமல் சில சிலர் பார்த்திங்கன்னா சுவிட்ச் கண்ட்ரோலே ஆகாமல் நேராக கூட கரண்ட் வரும். எப்படின்னா எர்த்திங்கை கொடுத்துட்ருப்பாங்க கண்ட்ரோலில், நியூட்ரலில் வந்து கண்ட்ரோல் ஆகி சுவிட்சில் கண்ட்ரோல் ஆகி வந்துக்கிட்டு இருக்கும். நேரடியாக பேஸுன்றது நேராக வந்துடும். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. ஒயரிங்கில் சிலர் பண்ண தெரியாத அப்படிலாம் பண்ணிவிடுவாங்க. அதனால் வந்து முறையாக செய்ய தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒயரிங் வந்து முறையாக செய்ய தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு செய்யுங்க. புதுசாக கற்றுக்கிறவங்களும் இந்த நியூட்ரல்ன்ற ஒன்றை யூஸ் பண்ண கற்றுங்க. இந்த எர்த்திங்கன்றதை எர்த்திங் வந்து யூஸ் பண்ண கற்றுங்க. புதிய நண்பர்கள்லாம் ஏன்னா தெரியாமல் கூட செய்யாமல் இருக்கலாம். அதனால் வந்து இந்த எர்த்திங்கன்றதை வந்து வீட்டுக்காரங்களுக்கு வந்து புதுசாக செஞ்சு கொடுத்துருங்க. ஒரு ஒயர் எக்ஸ்ட்ரா ஆகும் அவ்வளோதானே தவிர உங்கள் பேரும் நல்லாயிருக்கும் செஞ்சால், அடுத்து வீட்டுக்காரங்களுக்கும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் வந்து இந்த எர்த்திங்கிறத யூஸ் பண்ணிக்கங்க. ஒயரிங்கில் வந்து எர்த்திங்கிறத யூஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ஒயர் தான் எக்ஸ்ட்ரா ஆகும். இப்போ இது வந்து என்னென்னா இதில் விட செய்கிற ஒயரிங்கை விட கொஞ்சம் ஒரு காஸ்ட் ஒரு காயில் ஒயர் எக்ஸ்ட்ரா ஆகும்னு வச்சுக்கலாம். ஒரு பச்சை ஒயரை போட்டு நீங்கள் இந்த எர்த்திங்கிறத தனியாக கொண்டு வந்து இந்த நியூட்ரலோட இணைக்காமல், அதுவும் இணைக்காமல் தனியாக போட்டு செஞ்சு கொடுத்துருங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது எம்சி பாக்ஸ் எல்லா வீட்லையும் இப்போ புதுசாக இப்போ வைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எம்சி பண்ணுறத மெத்தடு சிஸ்டத்தை அது பார்த்தீங்கன்னா நியூட்ரல் பேஸ் இதில் கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனி எம்சிபி வச்சு தனித்தனியாக பேஸை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. எர்த்திங்கன்றது நியூட்ரல்ன்றதை இது மாதிரி தனியாக ஒரு கனெக்டர் இருக்கும், அதில் வந்து கனெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதில் பொதுவாக காமனாக எல்லாத்தையும் நியூட்ரல் வந்து இங்கே கண்ட்ரோல் பண்ணி இதில் ஜாயின் பண்ணிருப்பாங்க. பொதுவாக ஒன்றாயிடும். அதுக்கப்புறம் எர்த்திங்கன்றதை ஒரு தனியாக இன்னும் ஒரு கனெக்டர் வச்சு இந்த இடத்துல இது பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸோடு இணைஞ்சிருக்கும். எர்த்திங்கு இந்த பாடி ஃபுல்லாக கவர் பண்ணி தான் இருக்கும். இது எர்த்திங்கன்றது இந்த பாடியில் ஃபுல்லாக இடத்துலையும் இருக்கும். இந்த ஒயர் எங்கேயாவது கட்டாகி இதில் டச் பண்ணாலும் அந்த எம்சிபின்றது நிற்க ஆரம்பிச்சிடும். எம்சிபி இஎல்சிபின்றது அதை விட இன்னும் புதிய நவீனமானது. அது வந்து எப்படின்னா நம்ம கை வச்சு கரண்ட்லேயே கையை விட்டால் கூட டக்குன்னு தானாகவே ட்ரிப்பாக நிற்கும். இந்த எம்சிபி மாடலில் தான் இஎல்சிபின்றது சிஸ்டமும் போட்டிருப்பாங்க. அது ஒரு ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி ஆயிரத்தி ஐநூறுலேருந்தே இருக்குது. அதை நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கையை இப்படி ட கரண்ட்டில் நீங்கள் வேணும்னே கை விட்டால் கூட மாட்டினா கூட நின்றுடும். அடுத்து இப்போ இது வந்து எர்த்திங் வந்து ஃபுல்லாக அந்த பாடியில் கவர் பண்ணியிருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒயர் ஏதாவது ஒரு கட்டாகி இது மேலே பட்டால் கூட அது தானாகவே நிறுத்திடும். நம்ம தவறுதலாக மாட்டினாலும் நிறுத்திடும். அந்த மாதிரி சிஸ்டத்தில் இருக்கும். இந்த எர்த்திங்கிறத ரொம்ப அவசியமாக யூஸ் பண்ணுங்கள். வீட்டுக்கு புதுசாக வீடு கட்டுறவங்களாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பழைய வீட்லேயும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஒரு எர்த்திங்கிறத போட சொல்லி எலக்ட்ரிஷியனை நீங்கள் இந்த மாதிரி ஒயரிங்கை வந்து பண்ணிங்க. பச்சை ஒயர் ஒரு காயில் ஒயரே எக்ஸ்ட்ரா ஆகும். அது ஆகிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காசானால் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க தான் ஒயரிங் பண்ணும்போது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் வேலைப்பாடு இருக்குது. எர்த்திங்கிறத போட்டு செஞ்சிங்க. எர்த்திங் போட்டு ஒயரிங் பண்ணும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு பாதுகாப்பு, கரண்ட் லீக்கேஜும் இருந்தாலும் அந்த இஎல்சிபின்ற சிஸ்டம் நிறுத்திடும். அடுத்து உங்களுக்கு வந்து நீங்களும் வந்து மாட்டிக்காமல் பாதுகாப்பாக தப்பு இருக்கலாம். பொருளும் வந்து சேஃப்டியாக இருக்கும். உங்கள் கரண்ட்டு வீணாகாது, கரண்ட்டு பில்லு வீணாகுது. சிலது வந்து லீக்கேஜ் ஆகிட்டு இருந்தால் கரண்ட் வந்து பாடியில் வீணாகி எர்த்திங் நியூட்ரலோட கீழே வந்து எர்த்திங்கோட இதாகிட்டு இருக்கும், லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கும், கரண்ட் வந்து வேஸ்டேஜ் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி சில பேர்லாம் பொருளை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் போட்டாமல் இந்த மாதிரி எர்த்திங் போட்டு பண்ணிங்க. எர்த்திங் போட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளுக்கும் பாதுகாப்பு, உங்களுக்கு உயிருக்கும் பாதுகாப்பு. எர்த்திங்கன்றதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். உங்களோட உயிருக்கும் பாதுகாப்பு, இபி பில்லையும் மிச்சப்படுத்த முடியும், பொருளும் சேதாரம் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கும். எர்த்திங்கிறது ஒன்றும் கிடையாது. அதாவது நம்ம போஸ்ட்லேருந்து எப்பயுமே பேஸ் நியூட்ரல் ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம வீட்டுக்கு எப்பயும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதை மீட்டரில் கொண்டு வந்து இணைச்சிட்டு அதுக்கப்புறமா மீட்டர்கிட்ட ஒரு எர்த்திங்கன்ற ஒரு பிளேட்டை வைப்போம். எர்த் பிளேட்டை வச்சு இந்த மாதிரி ஒரு எர்த்துக்கு பிளேட் வச்சுருவாங்க. இது வந்து காப்பர் பட்டையை வச்சு போல்டு போட்டு முடிக்கிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இதிலிருந்து நமக்கு நேராக இந்த நியூட்ரலோடு இணைக்கக்கூடாது. நியூட்ரலையும் இந்த எர்த்திங்கும் வந்து இணைக்கக்கூடாது. நம்ம மரத்துலேருந்து வர்ற நியூட்ரலையும் இந்த எர்த்தையும் இணைக்கக்கூடாது. தனித்தனியாகவே கொண்டுட்டு போகணும் வயர்கள். இப்போ இங்கேருந்து பூமிக்கு கீழே பழுப்பு ஒன்று அடிச்சிருவாங்க, அதில் போய் ஜாயிண்ட் ஆகும். இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகிற மெயின் பாக்ஸு இந்த மாதிரி மெயின் பாக்ஸ் வச்சுருந்தா அதுக்கு போய்டும். இல்லைன்னா தே அதாவது சுவிட்ச் போர்டுக்கு நேரடியாக கொண்டு போயிடுவாங்க. சுவிட்ச் போர்டுலேருந்து அதுக்கப்புறம் அது எந்தெந்த இடத்துக்கு தேவையோ அங்கங்கே, அதாவது வந்து பாயிண்ட் விட்ருக்காங்க இல்லையா வீட்டில், லைட்டுக்கோ ஃபேனுக்கோ அந்த மாதிரி அந்த மாதிரி இதில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக எர்த்திங் போட்டு பண்ணிவிடுவாங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
அடுத்து நீங்கள் வந்து ஒரு பொருளை மிக்சியோ கிரைண்டரோ ரிப்பேர் பார்க்க கொடுக்குறீங்க, ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எந்த ஒரு ஐட்டமாக இருந்தாலும் அதில் வந்து இந்த எர்த்திங் போட்டு கரெக்டாக பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். அதாவது ஒயர் வந்து இணைக்கும் போதே இந்த மூணு ஒயர் போட்டு த்ரீ பின் கோர் ஒயர்னு சொல்லுவாங்க, த்ரீ கோர் ஒயர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒயர் தான் போட்டிருப்பாங்க மீ எல்லா பொருளுக்குமே டிவைஸில். இந்த பச்சை ஒயர் சிலர் வந்து கட் பண்ணி விட்ருவாங்க. அதை வந்து கட் பண்ணாமல் கரெக்டாக ஜாயின் பண்ண சொல்லுங்கள். அது வந்து ஜாயின் பண்ணி உங்கள் ஒயரிங்கும் வந்து அது நீட்னஸாக அதேமாதிரி எர்த்திங் போட்டு பண்ணியிருக்கணும். அப்படின்னா தான் இந்த ஒயரை ஜாயின் பண்ணியிருந்தாலும் பயனுள்ளதாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அங்கே ஒயரிங் பண்ணாமல் நீங்கள் இதை ஜாயின் பண்ணால் மட்டும் யூஸாக இருக்காது, அது பயனுள்ளதாக தான் இருக்கும். நீங்கள் ஒயரிங்லேயே வந்து எர்த்திங் போட்டு பண்ணிவிடுங்க. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பொருளை ரிப்பேர் கொடுக்கும்போது இந்த எர்த்திங்கை கரெக்டாக ஜாயின் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எர்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி மெயின் சுவிட்ச் இருக்கும் இல்லையா, நம்ம மீட்ரு போர்டு வச்சுருப்போம். இந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா எர்த்தை லிங்க் பண்ணி வச்சுருப்பாங்க. எப்படின்னா இப்போ பாருங்கள், இது பாருங்க தெரியுதுங்களா? நம்ம காப்பர் ஒயர் ஒன்று தனியாக போட்டு இதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த பாடியோட டச் பண்ணுற மாதிரி வச்சு முடிக்கிருப்பாங்க. இதை முடிக்கிருக்கு பாருங்கள், அந்த இடத்துல வச்சு முடிக்கிருக்கு பாருங்கள், டைட் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த பாடி ஃபுல்லாக இப்போ இது எர்த்திங்கும் இருக்கும். இப்போ இதோட இது என்னென்னா இது ரூமுக்குள்ளே அந்த க்ரீன் ஒயர் வந்து ரூமுக்கு எம்சி பாக்ஸுக்கு போயிடும். ரூம் எம்சி பாக்ஸு அல்லது மெயின் போர்டுக்கு சுவிட்ச் போர்டுக்கெலாம் போயிடும். இப்போ இங்கேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே எர்த்திங் லிங்க் பண்ணி இந்த காப்பர் ஒயரில் கீழே போகுது பாருங்கள், கீழே நோக்கி. இது வந்து கீழே ஒயரிங்கில் இப்படி சுவர் வழியாக நமக்கு ஒயரிங் பண்ணியிருப்பாங்க கீழே போகிற மாதிரி. அதை காட்டுறேன் பாருங்கள். மீட்ரு பாக்ஸுக்கும் நம்ம அப்படியே பூமி வழியாக கீழே கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டோட வாசலில் அடிச்சிருப்பாங்க எர்த்திங். எர்த்திங்கிறது வீட்டு வாசலில் வெளி பக்கத்தில் எல்லார் வீட்லையுமே அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. இப்போ தெரியுதா பாருங்கள். இப்போ இது வந்து பூமி பூமியில் எர்த்திங் ஒயர் இதை போட்டிருக்காங்க, எர்த்திங் காப்பர் ஒயரு. இப்போ இது என்னென்னா பூமியில் கொண்டாந்து முன்பக்கம் பாருங்கள், இது மாதிரி எல்லாரோட வீட்லேயும் அதுக்கு முன்னே இந்த மாதிரி பைப் அடிச்சிருப்பாங்க. பைப் அடித்து தான் இதுலேருந்து எர்த்தை லிங்க் பண்ணி அங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போ இது என்ன ஆகுன்னா நேராக அங்கே மீட்டர்கிட்ட நான் காட்டினேன் பாருங்கள். அடுத்து இது மாதிரி கலாய் பைப்பு வந்து எல்லாம் அடித்து வச்சுருப்பாங்க. ஆரம்ப காலத்தில் அடித்தாங்க தான். அதானால் இப்போ எல்லாம் தவிர்த்துட்டாங்க. ஏன்னா என்ன காரணம்னா ஒயருங்க முறையாக தெரியாமல் இந்த எர்த்தையும் அங்கேருந்து மரத்தில் வருது பாருங்கள். நம்ம மரத்துலேருந்து ஒயர் லைன் எடுப்போம் இல்லையா, அங்கேருந்து நியூட்ரல் லைனையும் ஒன்றா கொண்டாந்து உள்ளே இணைச்சிட்டு இருப்பாங்க. தரையிலேருந்து வர்ற எர்த்திங் இங்கே இப்போ வருது இல்லையா பாக்ஸில், இப்போ இந்த எர்த்து அங்கேருந்து பழுப்புலேருந்து கலாய் பழுப்புலேருந்து இங்கே வந்துடும். இதையும் மரத்துலேருந்து வர்ற நியூட்ரல் லைனை நியூட்ரல் லைனை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எர்த்திங்கோட இணைச்சிருப்பாங்க. இதை லிங்க் பண்ணி அது கூட வச்சுருக்கிறதுனால அங்கே லைனை மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா அப்போ என்ன ஆகும், நியூட்ரலில் எர்த்திங்கோட சேர்ந்து பேஸு நேராக கீழே வந்துடும். பேஸு வந்து நியூட்ரலில் போயிடும், லைன் மாதிரி நேராக போயிடும். அப்போ அது சுவிட்ச் கண்ட்ரோல் ஆகாமல் நேராக டேரெக்டாக லைட்டிங்லாம் லோடுங்கெலாம் எல்லாத்துக்குமே போயிடும். ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ இது வந்து இந்த எர்த்து இந்த மாதிரி தனியாக கொண்டு போயிட்டு தனியாகவே ஒயரிங் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் பொருள் மேலே கை வச்சாலும் ஒரு கரண்ட்டு லீக்கேஜ்ன்றது இருக்காது.
இப்போ நம்ம இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஈரமான பொருள்லாம் பார்த்திங்கன்னா லேசாக கரண்ட்டு லீக்கேஜ் ஆகும். அதாவது கிரைண்டர்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். வீட்டில் இந்த மாவு அரைப்பாங்க, கிரைண்டர், வெட் கிரைண்டர். இதில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அடிக்குதுன்னுவாங்க. கரண்ட் அடிக்குது, நம்ம என்ன பண்ணுது, ஒரு மாதிரி தூக்கி அடிக்குதுன்னுலாம் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த மாதிரி எர்த்திங் போடாதனால தான். அது வந்து கரண்ட் லீக்கேஜ் லேசாக இருக்க தான் செய்யும் எல்லா மோட்டர்லையுமே. அது ஈரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தெரியும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜே வச்சுக்கோங்களேன், இதில் கை வச்சாலே மேலே இது ஏன்னா மெட்டலில் போட்டிருப்பாங்க, இரும்பு தகடு. அதனால் வந்து இது மேலே எர்த்திங் இல்லாதனால மேலே லீக் ஆகும் கரண்ட்டு. அது வந்து கரண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அப்போ இது அந்த எர்த்திங் போட்டிங்கன்னா இது மேலே வந்துடும். அந்த பா பாடியில் மேலே வச்சு எர்த்திங் முடிக்கிருப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமலும் இருக்கும். உங்களுக்கு கரண்ட்டும் வேஸ்டேஜ் ஆகாது. அடுத்து நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும், பாதுகாப்பும் கூட. இதுதான் எர்த்திங்கு. எர்த்திங்கிறது மெத்தடில் அந்த மாதிரி செஞ்சிங்க வரீங்க. இது கவனமாக எப்பயுமே பார்த்துங்க. மரத்தில் வந்து ஒயர் மாறக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா ஒரே கலரில் ஒயர் போட்டுக்கிறதுனால அவங்க வந்து கன்ஃபியூஷன் ஆகிடுவாங்க. அவங்க என்ன பண்ணிவிடுவாங்கன்னா ரெண்டு ஒரே கலர் ஒயர் இருக்கிறதுனால நியூட்ரல் பேஸு மாறி போயிடும். அந்த மாறாமல் போடணும். காம்பினேஷன் வந்து கலர் ஒயர் வந்து கலரை மாற்றி மாற்றி போட்டுங்க. ஒரு கலருக்கு மாற்றி பேஸுக்கு ஒரு கலரையும் நியூட்ரல் ஒரு கலரமாக போட்டுங்க. அப்போ தான் வந்து அவங்க லைன் கொடுக்குறவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இதை வந்து கவனமாக ஒயரிங் பண்ணும்போது இதெல்லாம் கவனம் பண்ணி போட்டுங்க. கலர் காம்பினேஷனாக போட்டுங்க. அப்போ தான் வந்து எர்த் மெயின் மாறாமல் நியூட்ரல் பேஸு மாறாமல் வரும். இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பிச்சி விட்ருங்க. இந்த வீடியோவுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அடுத்து ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் நண்பர்களுக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.